நான் வந்துட்டு ஒரே ஒரு கப்பு கடலை மாவு எடுத்திருக்கேன். அதில் வந்துட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் போட்டுக்கலாம். அது எதுக்குன்னா அந்த கிறிஸ்பினஸ்க்காக. ஓகே, ரெண்டு ஸ்பூன். ஓகே, ரெண்டு ஸ்பூன், கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் சோடா மாவு, ஒரு கால் ஸ்பூன் ஒரு கால் ஸ்பூன் சோடா மாவு, கொஞ்சம் சில்லி சில்லி மட்டும். ஓகே, இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போது தண்ணி ஊற்றிக்கலாம். ஜஸ்ட்டு கொஞ்சமாக ஊற்றும், ஏன்னா திக்காக கரைக்கணும். ஸோ இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஸோ இப்படி இருக்குது. ஸோ நல்லா கலக்கியாச்சு. கலக்கிட்டு மூடி வச்சிடலாம். என்ன பஜ்ஜி போட போகிறோன்னா கார்ன் தான் போட போகிறோம், மீதி வெங்காயம் போட போகிறோம். ஓகே, ஸோ இதில் எல்லாத்தையும் கொட்டிட்டேன். எப்படி இருக்கும்னா தெரியாது, ஃபஸ்ட் டைம் போடுறேன். ஓகே, சூப்பராக இருக்காப்பா. ஸோ நான் எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். எண்ணெய் கொதிக்குது. ஆ சுடுது. என்னவோ தெரியல, எண்ணெய் ஏதோ வித்தியாசமாக பிஹேவ் பண்ணுது. எண்ணெயில் தண்ணி இருந்திருக்கும் போல். ஸோ இதான் கார்ன். கார்ன் ஒன்று ஒன்றா போட்டால் அழகாக தான் வருது. பட் நம்ம எப்படி ஒன்று ஒன்றா போட முடியும் இல்லையா? So corn, sweet corn, sweet corn, sweet corn, sweet corn. சரி, ஒன்று ஒன்றாவே எடுப்போம். ஸோ சூப்பராக வந்திருக்கா ஸ்வீட் கார்ன். ஒன்று ஒன்றா போட்டால் அழகாக வருது மக்களே. பட் யார் அதை ஒன்று ஒன்றா போடுறது? ஸோ பாருங்கள், ஸ்வீட் கார்ன். ஓகே, பேலன்ஸ் இவ்வளோ இருக்குது, எப்படி போடுறது பார்க்குறீங்களா? இருங்க வரேன், கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கிறேன். ம் ஒன்று ஒன்றா போட்டால் அழகாக முத்து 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 முத்தாக வருது. யார் போடுறது ஒன்று ஒன்றா? ரெண்டு ரெண்டாக எடுத்து போடுறேன். யார் போடுறது? ஓவனில் வச்சுருந்துருக்கலாம். மிளகாத்தூள் உப்பு போட்டு நல்லா குலுக்கிட்டு வச்சுருந்தோம்னா நல்லா இருந்திருக்கும்.
மீதி மாவுல வெங்காயத்தை போட்டு பிரட்டி வச்சுருக்கேன். அப்படியே எண்ணெய் கம்மியாயிடுச்சு. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக போடும். அது வந்து கேசரியும் பஜ்ஜும் வேணும்னு கேட்டு போயிடுச்சு. கேசரியும் பஜ்ஜும் வேணுமோ, அது காம்பினேஷன் பற்றியா? சி மக்களே, கார்ன் ஸ்வீட் கார்ன் ஸ்வீட் கார்னோட பஜ்ஜி பார்த்தீங்களா? அப்படியே மாவு கெட்டியாக வச்சுக்கோங்க. பொரிச்சு அப்படியே டபக்கு டபக்குன்னு வாயில் போட்டுக்க வேண்டியதுதான். சூப்பராக இருக்கும். ம் வெங்காயம். ஸோ பஜ்ஜி இது வந்து சோளம், ஸ்வீட் கார்ன், வெங்காயம். ஸோ லாஸ்ட்டாக இங்கே கொஞ்சம் கிடக்கு. ஸோ எண்ணெயும் அடியில் போயிடுச்சு. அப்படியே தோசை மாதிரி திருப்பி போட்டுட்டேன். எண்ணெயை நிறைய ஊற்றினா வேஸ்ட் ஆகிடும் இனிமேல், அதனால். இந்த சைடு ஸ்வீட் கார்னு. ஓகே, இங்கே பாருங்கள், ஸ்வீட் கார்னு. இந்த பக்கம் வெங்காயம்.